வெற்றிகரமான சத்தியம் தேவனுடைய பிரமாணம். செப்டம்பர் பத்து. எப்பக்கத்திலும் ஆசீர்வாதங்கள். இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய நீ கவனமாயிருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவிகொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியிலுள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். உபாகமம் இருபத்தி எட்டு ஒன்று. ஆராய்ச்சியாளர்களின் கூற்றுப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் அமெரிக்கர்கள் சுய மேம்பாட்டுக்காக வருடத்திற்கு ஒரு லட்சத்தி நான்காயிரம் கோடி ரூபாய் செலவழிப்பார்கள் என தெரிகிறது. இரண்டாயிரத்தி பதினாறில் இது எழுபதாயிரம் கோடி ரூபாயாக இருந்தது. சிறப்பான வாழ்க்கை வாழ்வதற்கு மக்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் செலவு செய்ய தயாராக இருப்பதையே இது காட்டுகிறது. வெற்றிகளை குவிப்பதற்கு புத்தகங்களையும் குறுந்தகடுகளையும் வாங்க பணத்தை கொட்டுவார்கள். அந்த செலவுகள் பெரும்பாலும் அவசியமற்றவையாக இருக்கும் என்பதே ஆச்சரியம். இதற்கு எளிதான ஒரு வழி உள்ளது. தேவனுடைய பிரமாணத்திற்கு கீழ்ப்படிய கவனமாய் இருப்பதாகும். தம்முடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய கவனமாய் இருப்பவர்களுக்கு கர்த்தர் ஆசீர்வாதங்களை வாக்களிக்கிறார். நீ பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். உன் கூடையும் மா பிசைகிற உன் தொட்டியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். உபாகமம் இருபத்தி எட்டு மூன்று முதல் ஆறு வரை உள்ள வசனங்கள். மேலும் அந்த நன்மைகளை பெறுவதற்கு சுய உதவி புத்தகங்களை வாசிக்கவோ கருத்தரங்குகளில் கலந்து கொள்ளவோ அவசியமில்லை. பிரச்சனைகளும் துன்பமும் இல்லாத வாழ்க்கையை பெறலாம் என இந்த வசனங்கள் வாக்களிக்கவில்லை. தேவனுடைய பிரமாணத்தை கடைபிடிக்கிறவர்கள் மற்றவர்களை விட ஓர் அனுகூலத்தை பெற்றிருப்பார்கள். அதற்கு பிறகு வருகிற வசனங்களில் தம் வார்த்தைக்கு செவி கொடுக்காதவர்கள் மீது தேவன் சொல்லுகிற சாபங்களை வாசிக்கிறோம். தேவனுக்கு கீழ்ப்படிபவர்கள் தெரிந்து கொள்ளப்பட்ட சன்னதியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறார்கள். ஒன்று பேதுரு இரண்டு ஒன்பது. அது எவ்வளவு பெரிய பாக்கியம்! செயலில் காட்டுங்கள். தம்முடைய சட்டங்களுக்கு கீழ்ப்படிபவர்களுக்கு தேவன் வாக்களிக்கின்ற பல ஆசீர்வாதங்களை பற்றி சிந்தித்து பாருங்கள். நீங்கள் அனுபவித்தவற்றை இன்று நண்பர் ஒருவருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஆழமான ஆராய்ச்சிக்கு சங்கீதம் நூற்றி பத்தொன்பது ஒன்று, ஏசாயா நாற்பத்தி எட்டு பதினெட்டாம் வசனம், நீதிமொழிகள் ஏழு ஒன்று முதல் ஐந்து வரை உள்ள வசனங்கள். ஆமேன்.